பேய் அரசாண்டால் பிணம் தின்னும் சாத்திரங்கள் என்று தவெகவோட தேர்தல் மேலாண்மை பொதுச் செயலாளர் மரியாதைக்குரிய ஆதவ் அர்ஜுனா அவர்கள் ஒரு எக்ஸ் தளத்தில் ஒரு பதிவு போடுறாரு. பதிவை போட்டு கொஞ்ச நேரத்தில் அது அழிக்கப்பட்டுச்சு. ஏன் இந்த பதிவை போட்டார் அப்படின்னா, இந்த மூன்று பேருடைய கைதை கண்டிச்சுதான். தவெகவுடைய ஆதரவாளராக அறியப்படுகிற சரத்குமார், சிவனேஸ்வரன், பாஜக ஆதரவாளர் சகாயம். இந்த சகாயம் என்ன பேசினார் அப்படின்னு தெரியல, நான் அவர் அவதூறு கருத்தை பதிவு பண்ணிருக்காங்கன்னு சொல்றாங்க. இந்த சரத் இருக்கார் இல்லையா, அவர் என்ன பேசினாரு, இந்த சரத்துடைய கைதை கண்டிச்சு தான் ஆதவ் அர்ஜுனா இந்த மாதிரி பதிவை போடுறாரு. சரத் என்ன பேசினாரு, கைது பண்ற அளவுக்கு அவர் என்ன பேசிட்டாரு அப்படின்னு தேடி பார்த்தா வாய்ஸ் ஆஃப் சரத் அப்படின்னு ஒரு இன்ஸ்டா பேஜ். அந்த இன்ஸ்டா பேஜ்ல சரத் இதை பதிவு பண்ணியிருக்காரு.
டேய் திருட்டு திமுக நீங்களே ஆளை சாவடிப்பீங்க, நீங்களே வந்து உயிரோட இருக்க மாதிரி காட்டுவீங்களா? ஆள் செட் பண்ணி இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கீங்க நீங்க. எங்க இருந்து அப்பெல்லாம் வரீங்க நீங்க? என்ன நினைச்சிட்டு இருக்கீங்க நீங்க? அரசியல் தான் பண்றீங்களா இல்ல?